தில்லையிலே தில்லை நாயகி, திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி. தில்லையிலே தில்லை நாயகி, திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி. தென்மதுரை நகரினிலே தெப்ப குலத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காந்தி மதியம்மா. தென்மதுரை நகரினிலே தெப்ப குலத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காந்தி மதியம்மா. பொன்மாரி பொழிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, பொன்மாரி பொழிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா. புதுவையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா, புதுவையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா. அகிலமெல்லாம் முன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் முன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. பொன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா.